ஆனந்த் சார்ட்ட கோல்டு ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிட்டு இருக்கு, இப்போ கோல்டு வாங்கலாமா வேண்டாமா, ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது நைன் கேரட் கோல்டா எயிட்டீன் கேரட் கோல்டா sir?
Twenty two carat gold தான்.
டுவெண்ட்டி டூ கேரட்லாம் தாண்டி எங்கேயோ போயிடுச்சு சார்.
போயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்த target eleven thousand five hundred சொல்லியிருக்கோம். Two eleven thousand seven fifty.
இன்னைக்கு ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கணும்னா eleven thousand four nought nine இல்லைன்னா வாங்க முடியாது சார்.
சரி.
அப்போ நாளைக்கு நீங்கள் சொன்ன டார்கெட் நாளைக்கு அச்சீவ் ஆகிடும். இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து, ஜிஎஸ்டி ரெண்டு பர்சன்ட் ஸ்டாம்பிங் சார்ஜஸ் சேர்த்து சொல்கிறேன். இல்லைன்னா நீங்கள் செய்கூலி சேதாரம்லாம் நான் சேர்த்தல, வெறும் ரெண்டு பர்சன்ட் ஸ்டாம்பிங் சார்ஜஸ் தான் போட்டிருக்கேன்.
சரி, நம்ம எப்படி சொல்லுவோமே, eleven five plus G S T plus stamping charge வந்துடும்.
ம் ஓ okay sir, okay. Eleven five அப்படின்னா டுவெல் தௌசண்ட் அப்ராக்சிமேட்டாக டுவெல் தௌசண்ட் ஒரு கிராம்.
ம் ஆமாம். ம்
அதுவுமே இங்கேருந்து ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை சார், ஒரு அறநூறுவா தான் வித்தியாசம் இருக்குது.
நீ கேட்டால் நான் சொன்னேன் வரும்னு. But you're asking me for a short term target. But இப்போதைக்கு நான் பார்க்குற வரைக்கும் ட்ரம்ப் பிரசிடெண்ட்டாக இருக்கிற வரைக்கும் கோல்டு மாறுற மாதிரி எனக்கு தெரியல.